என் புருஷனை போட்டு அடி அடின்னு அடிச்சே கொன்னுட்டானுங்க. எவனுமே உயிரோட இருக்க கூடாது.
கோவை மருத்துவமனை விவகாரம், இறந்தவருடன் வந்த இன்னொருவர் எங்கே? தீவிர விசாரணையில் பீளமேடு போலீசார். அதிரடியாக கைது செய்யப்பட்ட எட்டு பேர். கோவை மாவட்டம் அவினாசி சாலையில் அமைந்துள்ளது பிரபல தனியார் மருத்துவமனை. இங்கு காந்தி மாநகர் பகுதியைச் சேர்ந்த மணி என்ற ராஜா வந்துள்ளார். இவர் கம்பிகளை திருட வந்திருப்பதாக கூறி அங்கிருந்த காவலர்கள் மற்றும் மருத்துவமனை நிர்வாகத்தினர் அவரை கட்டி வைத்து அடித்ததாக சொல்லப்படுகிறது. இதில் ராஜா மயக்கமடையவே அவரை அதே மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். ஆனால் ராஜா சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இதையடுத்து நடந்த சம்பவம் குறித்து பீளமேடு போலீசாருக்கு தகவல் அளித்த நிலையில் போலீசார் விசாரணையில் இறங்கினர். இந்த நிலையில் ராஜாவின் குடும்பத்தினர் பீளமேடு காவல் நிலையத்திற்கு வந்து மருத்துவமனை நிர்வாகத்தினர் ராஜாவை கொலை செய்து விட்டதாகவும் ராஜாவை தாக்கியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். பின்னர் இது குறித்து பேசிய ராஜாவின் மனைவி சுகன்யா, சிகிச்சைக்காக எனது கணவர் மருத்துவமனைக்கு சென்றார். ஆனால் மருத்துவமனையில் இருந்தவர்கள் எதற்காக இந்த வழியில் வந்தாய் என கூறி எனது கணவரை கடுமையாக தாக்கியுள்ளனர். மேலும் மருத்துவமனை நிர்வாகத்திலிருந்து மூன்று பேர் போலீஸ் என பொய் சொல்லி எங்களது வீட்டிற்கு வந்து விசாரித்து என்னை புகைப்படம் எடுத்து சென்றனர். தொடர்ந்து மருத்துவமனைக்கு சென்ற பின்புதான் எனது கணவர் இறந்துவிட்டார் என்று எங்களிடம் கூறினர். வீட்டிற்கு போலீஸ் என கூறி வந்த மூன்று பேர் மீதும் மருத்துவமனை நிர்வாகம் மற்றும் எம்டி மீதும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்தார் ராஜாவின் மனைவி சுகன்யா. அதனைத் தொடர்ந்து பேசிய வழக்கறிஞர் பாக்கியராஜ், முதல் நாள் சென்றவர் குறித்து அடுத்த நாள் பத்து மணிக்கு இறந்ததாக தகவல் கொடுத்தனர். உடம்பு முழுவதும் பார்க்க முடியாத அளவிற்கு காயம் உள்ளது. உடற்கூராய்வின் முடிவில் உண்மை வெளிவரும் என்றார். இதனிடையே கோவை மாநகர காவல் துணை ஆணையாளர் ஸ்டாலின் முன்னிலையில் மருத்துவமனை நிர்வாகத்தினர் மற்றும் மருத்துவமனை காவலர்கள் என பதினோரு பேரிடம் விசாரணை நடைபெற்றது. இதையடுத்து சந்தேகத்துக்குரிய மரணம் எனும் பிரிவில் முதல் கட்டமாக வழக்கு பதிந்த பீளமேடு போலீசார் பின்னர் இதை கொலை வழக்காக மாற்றினர். இந்த நிலையில் கோவை மருத்துவமனையின் துணைத் தலைவர் நாராயணன், வர்த்தக பிரிவு மேலாளர் சசிகுமார், தகவல் தொழில்நுட்ப வல்லுநர் ரமேஷ், மருத்துவமனை நெட்வொர்க் பிரிவு அலுவலர் சரவணன் மற்றும் காவலாளிகள் சரவணகுமார், மணிகண்டன், சதீஷ்குமார், சுரேஷ் உள்ளிட்ட எட்டு பேர் கொலை வழக்கில் பீளமேடு காவல் நிலைய போலீசாரால் கைது செய்யப்பட்டு முகமூடி அணிந்தபடி காவல் நிலையத்தில் இருந்து கோவை அரசு மருத்துவமனைக்கு உடல் பரிசோதனைக்காக அழைத்து வரப்பட்டனர். பிறகு அங்கிருந்து கோவை ஜே எம் டூ நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதில் இறந்து போன ராஜா பிடிபட்ட போது அவருடன் சேர்ந்து மற்றொரு நபரும் சிக்கியதாக சொல்லப்படுகிறது.
ஆனால் அந்த நபரின் நிலை என்ன, அவர் என்ன ஆனார், தப்பித்து சென்றாரா அல்லது அவருக்கு ஏதேனும் அசம்பாவிதம் நடைபெற்றுள்ளதா என்கிற கோணத்தில் போலீசார் விசாரணையில் இறங்கியுள்ளதாக சொல்லப்படுகிறது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.